பழைய மரக்கதவு திறந்தது. மங்கலான வெளிச்சம் இல்லாத அறையில் தூசி சுழன்றது. சுவர்களில் வரிசையாக இருந்த பழமையான புத்தக அலமாரிகளில் பயங்கரமான நிழல்களை வீசியது. ராவன், ஒரு இளம் மற்றும் லட்சிய திகில் எழுத்தாளர், தொலைதூர உறவினரிடமிருந்து அவர் பெற்ற கைவிடப்பட்ட மாளிகையின் நுழைவாயிலில் நின்றார். காற்று அழுகிய வாசனையுடன் அறையின் மூலைகளில் சிலந்தி வலைகள் ஒட்டிக்கொண்டன. மாளிகையே தனது மூச்சை பிடித்துக் கொண்டது போல அவள் நீண்ட காலமாக வைத்திருந்த ரகசியங்களை அவிழ்க்கக் காத்திருந்தது. நடுக்கம் மற்றும் உற்சாகத்துடன் ரேவனின் கண்கள் அறையை வருடியது. அவளுடைய கற்பனை ஏற்கனவே அவளது அடுத்த சிலிர்க்க வைக்கும் கதைக்கான சாத்தியக்கூறுகளுடன் ஓடியது. ஒரு அதிகாலையில் ரேவன் மாளிகையில் உள்ள விரிவான நூலகத்திற்குள் நுழைந்தபோது அவள் விரல்கள் அலமாரியின் பின்புறம் தள்ளப்பட்ட தோலால் கட்டப்பட்ட புத்தகத்தின் மீது துலக்கியது. ஆர்வத்தைத் தூண்டியது. அவள் அதை வெளியே எடுத்தாள். அவள் ரகசிய உள்ளடக்கங்களைப் புரட்டும்போது பக்கங்கள் வயதைக் கொண்டு வெடித்தன. சிக்கலான குறியீடுகள் மற்றும் மர்மமான வரைபடங்களால் அலங்கரிக்கப்பட்ட புத்தகம் அவள் இதுவரை பார்த்திராத திரிக்கப்பட்ட திகில் கதைகளின் தொகுப்பைக் கொண்டிருந்தது. ஆர்வத்துடன் அவள் படிக்கத் தொடங்கினாள். இருண்ட கற்பனை மற்றும் முதுகெலும்பு நடுங்கும் பயங்கரத்தின் உலகத்திற்கு ஈர்க்கப்பட்டாள். அது அவளுடைய சொந்த படைப்பு உள்ளத்தில் ஒரு தீப்பொறியை பற்றவைத்தது. கதைகள் பயமுறுத்தும் கதாபாத்திரங்கள், சஸ்பென்ஸ் நிறைந்த கதைக்களம் மற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் ஆகியவற்றால் நிரம்பியிருந்தன. அவை அவளது முதுகுத்தண்டில் நடுக்கத்தை அனுப்பியது மற்றும் சாத்தியக்கூறுகளால் அவள் மனதை எரிய வைத்தது. அவர் கண்டுபிடித்த விசித்திரக் கதைகளால் உற்சாகமடைந்த ராவன் மாளிகையில் ஹாலோவீன் பின்னணியிலான புத்தக வெளியீட்டை நடத்த தைரியமான முடிவை எடுத்தார். விருந்தாளிகள் விரிவான உடைகளில் வந்ததால் அவர்களின் சிரிப்பு பழைய சுவர்களின் மெல்லிய கிசுகிசுக்களுடன் கலந்ததால் சூழல் எதிர்பார்ப்புகளுடன் கூடியது. ரேவன் தனது புதிய உத்வேகத்தை பகிர்ந்து கொள்ள மைய மேடையில் அமர்ந்தபோது மெழுகுவர்த்திகள் அச்சுறுத்தும் வகையில் ஒளிர்ந்தன. பங்கேற்பாளர்களின் முகங்களில் பயங்கரமான நிழல்களை வீசியது. அவள் பேய்க்கதைகளை விவரித்து அவளது சமீபத்திய படைப்பை வெளியிட்டபோது அவளது குரல் உற்சாகத்துடன் நடுங்கியது. அவளுடைய பார்வையாளர்களை அமானுஷ்ய மற்றும் அறியப்படாத பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு கதையை நெசவு செய்தாள். ரேவனின் சொந்த திகில் கதை வெளிப்பட்டு விருந்தினர்கள் மீது அச்சத்தையும் கவர்ச்சியையும் ஏற்படுத்தியதால் வாசிப்பு உச்சக்கட்டத்தை எட்டியது. ஆனால் அவள் தனது கதையின் இறுதி வார்த்தைகளை நெய்த்தபோது திடீரென மின்வெட்டு மாளிகையை இருளில் மூழ்கடித்தது. கூடியிருந்த கூட்டத்தை குழப்பம் மற்றும் பயத்தின் சுழலில் மூழ்கடித்தது. விசித்திரமான சத்தங்கள் தாழ்வாரங்களில் எதிரொலித்தன. மேலும் புனைகதைக்கும் யதார்த்தத்திற்கும் இடையிலான எல்லை மங்கியது போலவும் ரேவனின் கதைகளின் கதாபாத்திரங்கள் பண்டைய சுவர்களுக்குள் உயிர்ப்பிக்கப்படுவது போலவும் ஒரு குளிர் இறங்கியது.
பீதியின் கிசுகிசுக்கள் காட்டுத்தீ போல பரவியது மற்றும் பயங்கரமான கணக்கீட்டிற்குத் தயாராக நிழலில் ஏதோ தீங்கிழைத்ததை உணர்ந்த ரேவனின் மூச்சு அவள் தொண்டையில் சிக்கியது. விளையாட்டின் தீய சக்திகளால் கவரப்பட்ட விருந்தினர்கள் மூவர் அதிகாரத்திற்கான முறுக்கப்பட்ட முயற்சியில் வினோதமான நிகழ்வுகளை ஒழுங்கமைத்த பிரபஞ்ச வழிபாட்டுவாதிகளாக தங்களை வெளிப்படுத்தினர். இருண்ட சடங்குகள் மற்றும் பண்டைய அறிவால் மாற்றப்பட்ட அவர்கள் ரேவன் மற்றும் அவரது நண்பர்களை அச்சுறுத்தி நல்லறிவுத் திரைக்கு அப்பால் இருந்து ஸ்பெக்ட்ரல் பயங்கரங்களை தூண்டினர். எல்ட்ரிச் வேதனையின் கனவில் சிக்கிய ரேவன் தனது இலக்கியப் படைப்பு தனக்கு எதிராகத் திரும்புவதைக் கண்டார். பயத்தின் சாரத்தை ஆயுதமாகப் பயன்படுத்த முயன்றவர்களின் கைகளில் ஒரு பொம்மை. துரோகம் மற்றும் நம்பிக்கையற்ற அவள் இறுதி விரக்தியை எதிர்கொண்டால் யதார்த்தத்தின் சுவர்கள் அவளைச் சுற்றி இடிந்து விழுந்தன. அவள் விரும்பிய அனைத்தையும் தின்றுவிடும் என்று அச்சுறுத்தினாள். விரக்தியின் ஆழத்தில் ரேவனின் ஆன்மாவுக்குள் உறுதியின் மினுமினுப்பு வெடித்தது. கொடூரமானவர் மீதான அவளது அன்பையும் அவளுடைய தோழர்களின் வலிமையையும் வரைந்து ஆக்கிரமிப்பு இருளை மீறும் தைரியம் மற்றும் தீர்மானத்தின் மறைக்கப்பட்ட இருப்பை அவள் வெளிப்படுத்தினாள். தனது சொந்த படைப்புகளிலிருந்து பெறப்பட்ட படிப்பினைகளால் அதிகாரம் பெற்ற அவர் கலாச்சாரவாதிகள் மற்றும் அவர்கள் உலகில் கட்டவிழ்த்துவிட்ட பயங்கரமான நிறுவனங்களை எதிர்கொள்ள ஒரு ஆபத்தான திட்டத்தை உருவாக்கினார். ரேவன் தன் இருப்புடன் சூதாடத் தயாராகி தீய கும்பலின் பிடியில் இருந்து தனது கதையை மீட்டெடுக்கவும் அவர்கள் அனைவருக்கும் முன் தோன்றிய முடிவை மீண்டும் எழுதவும் முயன்றதால் பங்குகள் முன்பை விட அதிகமாக இருந்தன. விருப்பங்கள் மற்றும் புத்திசாலித்தனங்களின் இதயத்துடிப்பு மோதலில் ரேவனும் அவளுடைய கூட்டாளிகளும் பேய் மாளிகையின் சர்ரியல் பயங்கரங்களை அண்ட வழிபாட்டை எதிர்கொள்வதற்கும் அவர்கள் கட்டுப்படுத்த முயன்ற பிற உலக நிறுவனங்களின் விருப்பங்களுக்கு அவர்களை பிணைத்த புனிதமற்ற சடங்கை தகர்ப்பதற்கும் துணிச்சலானார்கள். அறிவை தனது ஆயுதமாகவும் கலைப்பார்வையின் சக்தியை தனது கேடயமாகவும் கொண்டு ரேவன் இருண்ட சதியின் இதயத்தை ஆராய்ந்து அவற்றைச் சூழ்ந்திருந்த முறுக்கப்பட்ட மந்திரத்தை அகற்றுவதற்கான திறவுகோலைக் கண்டுபிடித்தார். சுதந்திரத்திற்கான அவநம்பிக்கையான முயற்சியில் படைப்பாற்றல் மற்றும் தந்திரமான போரில் கலாச்சாரவாதிகளுக்கு சவால் விடுத்தார். அவர்களின் பிரமாண்ட வடிவமைப்பின் பலவீனத்தை அம்பலப்படுத்த புதிர்கள் மற்றும் மாயைகளின் ஒரு தளத்தை வழிநடத்தினார். அரங்குகளை வேட்டையாடிய ஆவிகள் மற்றும் உயிரினங்கள் உண்மை மற்றும் கற்பனையின் தாக்குதலிலிருந்து பின்வாங்கின. அவற்றின் தீய வடிவங்கள் பகல் வெளிச்சத்திற்கு முன் நிழல்கள் போல சிதறடிக்கப்பட்டன. அவரது வாழ்க்கையின் இந்த வேதனையான அத்தியாயத்தின் இறுதிப் பக்கம் திரும்பியதும் ரேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சோதனையின் பிறையிலிருந்து வெளிப்பட்டார். மாறினார், ஆனால் உடைக்கப்படவில்லை. பயம் மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் நீடித்த எதிரொலிகள் கடந்த காலத்தில் மறைந்துவிட்டன. அதற்கு பதிலாக ஒரு புதிய தீர்மானம் மற்றும் கனவுகள் மற்றும் கனவுகளின் படைப்பாளியாக அவள் வைத்திருந்த அதிகாரத்தைப் பற்றிய ஆழமான புரிதலால் மாற்றப்பட்டது. தன் உறுதியான நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் சூழப்பட்ட அவள் இருளுக்கான தனது பயணத்தில் தனியாக இல்லை என்பதையும் பேய் மாளிகையின் கடைசி எதிரொலிகள் மறைந்த பிறகும் துன்பத்தின் நெருப்பில் பிணைக்கப்பட்ட பிணைப்புகள் நீண்ட காலம் நீடிக்கும் என்பதையும் அறிந்து ஆறுதல் கண்டாள். அந்த இரவு.